குழந்தை பருவத்தில் குப்பை தொட்டியில் வீசப்பட்டவர் மத்திய பிரதேசத்தின் சிவில் சர்வீஸ் எக்ஸாம் தேர்வில் வென்று அசத்தியுள்ளார். இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு குப்பை தொட்டியில் கண்டெடுக்கப்பட்ட மாற்றுத்திறனாளி பெண் ஒருவர் MPSC தேர்வில் வென்று நாக்பூர் கலெக்டர் அலுவலகத்தில் வருவாய் உதவியாளரானார். குழந்தைகள் காப்பகத்தில் வளர்ந்தவர். பார்வை மற்றும் செவித்திறன் மாற்றுத்திறன் கொண்ட அந்த பெண் குழந்தைக்கு மாலா பாபல்கர் என்று பெயரிட்டனர். காப்பகத்தில் வளர்ந்த மாலா பொறுப்பாக படித்து பள்ளி கல்வியை முடித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இரண்டு முறை போராடி தோற்றார். ஆனாலும் விடாமுயற்சியுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வெற்றி பெற்றார். நாக்பூர் கலெக்டரேட்டில் ரெவென்யூ அசிஸ்டண்டாக பதவியேற்றார். தூக்கி வீசப்பட்ட அந்த குழந்தைக்கு கண்கள் தெரியவில்லை. ஆனால் கனவுகள் தெளிவாக தெரிந்தது. சில பயணங்கள் இருட்டில்தான் பிறக்கின்றன. இன்று அதிகாரியாக இருப்பவர் நேற்று உங்களை மாதிரியே ஒரு சாதாரண மாணவர்தான். ஒரே ஒரு வேறுபாடு, அவர் விட்டு கொடுக்கவில்லை, போராடினார். ஒரு தடவை தோல்வியடைந்தாலும் பரவாயில்லை, அனைத்து கதவுகளும் மூடியிருந்தாலும் பரவாயில்லை, நீ விழுந்த இடத்திலிருந்து மீண்டும் எழுவாயானால் அந்த அரசு உனக்கான கதவை திறக்கும். அரசு வேலையில் சேர பின்புலம் தேவையில்லை, நம்பிக்கை இருந்தால் போதும்.